எல்லாம் பேர் வைத்து பணிவிடை செய்கின்றார்கள். அண்டி கருப்பு, சண்டி கருப்பு, சாமுண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, சாம கருப்பு, ஏம கருப்பு, சுடல கருப்பு, முப்புளி கருப்பு, ஆத்து கருப்பு, தேரடி கருப்பு, பாதாள கருப்பு, நொண்டி கருப்பு, கனவா கருப்பு, காப்பனத்து கருப்பு, சின்ன கருப்பு, அழகமலை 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 18ஆம் படி, அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி என்று எண்ணற்ற பேர் வைத்து இந்த கருப்பனுக்காக இலை குலுங்காத நேரம் மூன்றாம் சம வேளையிலே எரிசோறு எரிசோறு காவு கொடுத்து முப்பூஜையும் செய்து வருகின்றார்கள். தம்பி அப்படி அவர் கொடுக்கக்கூடிய அவரவர் கொடுக்கக்கூடிய காவியெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரும் வேளையிலே அழகமலை காட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கண்ணமாபுரி எல்லையிலே காமாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்கள் அடித்து இளம் பெண்களுடைய கற்ப சூறையாடி கோயில் ஆலயத்தில் இழுத்து அட்டகாசம் செய்து வருகின்றான்.
அண்ணா, உண்மைதான் உண்மைதான் அண்ணா. சரி, உண்மைதான்
அன்னவன் அழிக்க வேண்டும். அன்னவன் அழியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது.
உண்மைதான்
அன்னவன் அழிக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்று சேர்ந்தால் வேட்டை ஆடுவது வழக்கம்.
உண்மைதான் அண்ணா.
இன்று வேட்டை வழி மார்க்கமாக அதி சீக்கிரமாக கண்ணாமாபுரி எல்லைக்கு செல்ல வேண்டும்.
அப்படியே கட்டும் அண்ணா, புறப்படுவோமே.
புறப்படுவார்களா? வேட்டைக்கு போவோமாடா சின்ன கருப்பா, உள்ள வாடா தம்பி கருப்பு.
வேட்டைக்கு போப்படா கண்ணா கருப்பு, வில்லம்புதான் கொண்டு வாரேன் தம்பி கருப்பு.
ஈட்டி வலை தடுக சின்ன கருப்பாணியும் எடுத்து ஓடி வாடா தம்பி கருப்பு.
ஈட்டி வெள்ளை நிகழ் எந்த நன்னாவு எடுத்து தவோட்டி வாரே உந்தன் தம்பியே.
ஏய் காட்ட கிழக்க வேண்டும் சின்ன கருப்பா தம்பி, கர்நாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பு.
காட்ட கிழக்க வேணும் அண்ணா கருப்பு, அருணைய ஓட்ட வேணும் அண்ணா கருப்பு.
ஏய் ஆ ஆ செடிய கிழக்க வேண்டும் சின்ன கருப்பாம், சின்னாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பு.
செடிய கிழக்க வேணும் அண்ணா கருப்பு, சென்னாயே ஓட்ட வேணும் அண்ணா கருப்பு.
காடக்கிட்ட கண்ணி வைப்பா தம்பி கருப்பா, கரையோர கொண்டு இருப்பா சின்ன கருப்பு.
காடுக்கு தான் கண்ணி பப்போ அண்ணா கருப்பு, கரையோர ஒன்றிருப்போ அண்ணா கருப்பு.
அட காடக்கிட்ட கண்ணி வைப்பா சின்ன கருப்பு, கரையோர கொண்டு இருப்பா தம்பி கருப்பா.
காடுக்கு தான் கண்ணி பப்போ அண்ணா கருப்பு, கரையோர ஒன்றிருப்போ அண்ணா கருப்பு.
சிட்டுக்குத்தா கண்ணி வப்பா சின்ன கருப்பா, செடியோர வந்து இருப்பா தம்பி கருப்பு.
சிட்டுக்கு தகன்னி பப்போ கண்ணா கருப்பு, செடிகிற வண்டிருப்போ கண்ணா கருப்பு.
சிட்டுக்குத்தா கண்ணி வப்பா தம்பி கருப்பு, செடியோர வந்து இருப்பா சின்ன கருப்பா.
சிட்டுக்கு தகன்னி பப்போ கண்ணா கருப்பு, செடிகிற வண்டிருப்போ.
தம்பி, எப்பொழுது நாம் வேட்டைக்கு சென்றாலும் வேங்கை கூட தப்புனது கிடையாது.
உண்மைதான் அண்ணா,
இன்று என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு? வைக்கக்கூடிய கண்ணியெல்லாம்
வழிமாறிக்கொண்டே வருகிறது அண்ணா.
இருந்தாலும் வேட்டையாடி கொண்டு கண்ணமாபுரி எல்லைக்கு வந்துவிட்டோம்.
உண்மை என்ன?
பார்க்க வேண்டும் அந்த காமாசுரனை. புறப்படுவர்களாம், இழுத்து வர வேண்டும்.
புறப்படுவோமே. அப்படியே எப்படி என்ன?
எப்படி இழுத்து வர வேண்டும் தெரியுமா? கருப்பு வடிவம் பூண்டவனாம், கிழக்கு முகம் பார்ப்பவனாம்,
கருப்பு வடிவோ பூண்டவராம், கிழக்கு முகோ பார்ப்பவராம்,
நெருப்பு கண்கள் கொண்டவனாம், முறுக்கு மீதே உள்ளவனாம்.
நெருப்பு கண்கள் கொண்டவன்.
தகிட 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 தகிடதா
தகிட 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 தகிடதா.
கிட
கட்டாட கட்டாட குத்தாதே நீ என்ன,
கண்ணால கத்தால குத்தாதே நீ என்ன,
இல்லாத இடுப்பாலே இடிக்காதே நீ என்ன.
இடுப்பால இடிக்காத நீ என்ன, நீ என்ன.
தகிட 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 தகிடதா. நீ வந்து நான் பாடிக்கிட்டு இருக்கிறேன், நீ வாழ நினைச்சு பாடிட்டு இருக்கிற, உன் வாழ நினைச்சு பாடிட்டு இருக்கிற.
எது? ஏய்
பரவாயில்ல யார்? நீ வீட்டுக்கு போயாடா பைபிள். ஏன்னா அண்ணன் அதான் உள்ள போயிட்டாருல, கிளம்பி வீட்டுக்கு போயா. ஆளாளுக்கு இடியாப்பங்கிறேன், ஒருத்தன் கிட்ட இருந்து நம்ம பானிபூரி விற்கிறேன். ஏடா அந்த பிள்ளை வரணுமா? அந்த பொம்பளை பிள்ளைய நீ பார்க்கணும். அந்த பிள்ளை குளிச்சுக்கிட்டு வீட்டுல வருது கிடக்கு. போ புள்ள போ. பாவாடை கட்டி விட ஆள் இல்லையா? போறியா? அரை பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றா. எல்லாரும் கிளம்புறாங்களா வாய்ப்பு இல்லை. நீங்க ஏத்தா உட்காந்துருக்கிறீங்க? நாடகம் பாக்குறீங்களா? நாடகம் பாக்குறீங்களா? பரவாயில்ல. நான் யார்? நார்த்தமிழர்களை கூட்டாட்சிபுர கோபுரகத்தால வளர்த்தில சரவணா ஊம்போடு ஊம்போடு
அது நீ வேணா எங்களை செய்.
ஊம்படுமா ஊம்படும்டா ஊம்பா.
டேய்
டேய் யார ஊம்புக்கிற?
டேய் மாப்பிள, நீ வேணா எங்களை செய்.
ஓ நான் என்னது செய்யறது? அந்த வேலைக்கு வந்தேன்.
ஊம்போட சொல்ல.
வாங்கண்ணே. என்னண்ணே இடியாப்பம்மா? என்னண்ணே சொல்ல வர்ற? அண்ணனது செல்லை காணவில்லை. செல்ல தானே? செல்ல காணாம என்னண்ணே? ஐபோனு பார்த்து வச்சுக்க, இருக்கிறவன் தூக்கிட்டு போயிருவாங்க. கார் சாவியை காணாமா? ஏன்டா கார் மொதல் வச்சிருக்கிறியா நீ? நீ பேசுவே அதிகமா. நார்த்தமிழை இல்லை கூத்தாட்சி கோபுர தலைவரத்திலே ஆண்களை எழிப்பதும் பெண்கள் கற்பை சூறையாடி கொண்டு வந்து விடுகிறேன்.
சரி.
யாரோ எவரென்று தெரியவில்லை.
ஆ
இரண்டு ஆடவர் அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
எது?
எதுக்கு?
டேய் ரெண்டு யானை.
என்ன யானை இல்லையா? ஆனா இன்னைக்கு உண்மையிலே ரெண்டு கருப்பு சாமி இருக்கு.
டேய் எரும மாடு, ரெண்டு பூதமா.
ஓ இன்னைக்கு ரெண்டு கருப்பு சாமி பேர்ல வந்திருக்கிறாங்க.
ஆ
என்னைய போட்டு வெளுக்கணும்னே வந்திருக்காங்க வாய்ப்பில்லை. வரட்டும், யார் என்று பார்ப்போம். யாருக்கு
கூப்பிடுறா.
உருண்டு வரணுமா? யாரையா உருண்டு வர சொல்றேன்? சரி, இந்த மருதமணி அண்ணனுக்கு இந்த மாலையை போட்டது யார்? இந்த மாலையை போட்டது யார்? மருதமணி அண்ணனுக்கு நீதானா? எங்க இருந்து தான் இந்த காயெல்லாம் பொறுக்கிட்டு வந்தேன்? இல்ல, அவர் சொல்றது கப்ளிங் ஓசன்னு வரல, இந்த ஊர்ல தான் கரெக்டா பண்ணிருக்கிறேன். இந்த ஓசோட இந்த வாழைக்காய்ங்கிறது கப்ளிங் அது அவருக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். பரவாயில்ல, யாருக்கு வரட்டும், வர சொல்லுங்கள். கருப்பசாமின்னு ரெண்டு பேர் ஆளை பார்த்தா நீ என்னடா எனக்கு கண்ணடிக்கிறீங்க? நீ என்ன எனக்கு கண்ணடிக்கிறியா? இல்ல கொண்டைய பார்த்தா பொம்பளை இருந்து நினைச்சிட்டியா? என்ன நினைச்ச? என்ன ஒரு அரைக்க போட்டுருந்தே ஒரு மரியாதை கிடக்குதா? கப்பலிங் கேட்கிறேன், ஓசுக்கிறேன், என்னைய பிடிச்சிக்கிட்டு பண்ண சொன்னா நான் என்ன பண்றது? ஓ தொங்காசுக்கா ரெடி பண்ணிட்டியா? ஏதோ இந்த ஊர்ல இருந்து கிளம்புறதுக்குள்ள நீ என்கிட்ட தொங்காசுக்கு நீ ரெடி பண்ணிடுவ. பரவாயில்ல, ஆளை வர சொல்.
இங்க இருந்து வரியதுக்குள்ள நீ டைப் வாங்கிடுவ.
ஓ நான் ஏதோ வாங்கிட்டு போறேன். பரவாயில்ல, யாருக்கு வரட்டும் நக்கி. இடியாப்பம் ஏன் விற்கிற ஆள் வந்து நல்ல பிகரியா? ஏய் சரவணனு சூப்பர் பிகர். ஆள் பாத்தியா? குண்டிய பாத்தியா? எத்த தண்டின்னு
வீரனை பத்தியா இல்லையா?
வாங்க வா நக்கு.
இங்க
இது வணக்கம். இப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டு இவ்வளவு தூரம் கருப்பசாமி வேஷம் போட்டு ஒரு ஊமை பையில போட்டு விட்டு இந்த ஊர்ல நானு எல்லாத்தையும் என்னடா நான் என்ன சொன்னீங்க திரும்ப? நானு எல்லாத்தையும் ஊம்பணுமா? அட பாய் பயல, அந்த வேலைக்கு தான் என்னை கூட்டியாந்தியா? நானா அரக்கன். நீங்க யாரு? யாரு? சாமி பண்ணுமா? இந்த நாடகத்தை வச்சா எல்லாத்துக்குமே நல்லா கை கால சுகத்தை கொடுத்து.
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே. அண்ணே மேடைக்கு விடுங்க, மேடைக்கு விடுங்க. துணியெல்லாம் பிடிச்சிருக்காதீங்கண்ணே. மேடைக்கு. உங்க மேல உள்ள நம்பிக்கையில கீழே இறங்கிட்டேன்.
அதுல துணி எது ஏன் காய் எதுன்னு தெரியலையா? ஏடா வாழைக்காயை பிடிக்கிறேன்னு ஏன் காயை பிடிச்சி எடுத்துட்டு இருக்கிறேன்?
தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
நான் உனக்கு அண்ணனா?
இருடா.
இரு.
ஓ வேற ஆள்கிட்டயா? என்னத்த அடிக்குமையா? அடிக்கிறதுக்குனே வந்திருக்கிறாங்க.
ஐயா யாரு?
காலையிலக்குள்ள வித்துட்டு போயிரு. 3 மணி வரையும் நாடகம் நடக்கும். நீ வித்துட்டு வித்துட்டு போயிரு.
டேய்
யார் புடுக்கு? ஏன்னா செம்பருத்தி பூவா? யாரு புடுக்கு? நீ சும்மா கடறா.
ஐயா யாரு?
அண்ணன் யாரு?
என்னடா
அண்ணே அதை நீட்டுங்க. எனக்கு ஒரு சந்தேகம் அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்? அத என்ன?
இது பேர் என்ன?
பிரி.
பிரி. இது பேர் பிரி. கரெக்டான கொஸ்டின். இது பேரு பிரி.
பிரி.
என்கிட்ட இருந்தா அது ஏன் பிரி?
சரி,
இப்ப உன்கிட்ட இருக்குது உன் பிரியா?
வாடா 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 வாடா.
ரொம்ப.